அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். அண்ணாமலை செம்ம கோவத்தில் டப்பாவி அடப்பாவி, என் கையெழுத்து எனக்கே தெரியாமல் என்ன மாதிரியே போட்டு இந்த மாதிரி பிராடுத்தனம் பண்ணிருக்கீங்களாடா அப்படின்னு அண்ணாமலை விஜயாவையும் மனோஜையும் போட்டு வெளுத்து வாங்க போகிற அந்த ப்ரெடிக்ஷனை தான் நான் இப்போ பார்க்க போகிறோம். ஸ்ருதி கிட்ட போயிட்டு மீனாவும் ரவியும் போய் பேசுகிறாங்க. மீனா மட்டும்தான் ரூமுக்குள்ளே போகிறாங்க, பேசுகிறாங்க. அவங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அவள் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நிற்கிறாங்க. அதே மாதிரி ரவியும் அந்த இடத்துக்கு வேலைக்கு போகக்கூடாது அப்படின்ட்டு ரவியும் இனிமேல் போக மாட்டார் தான். இந்த அளவுக்கு அந்த பிள்ளை பண்ணதுக்கப்புறம் யாருங்க ஏற்றுக்குவாங்க? எந்த பேரண்ட்ஸாங்க? இப்போதைக்கு ஸ்ருதியோட அப்பா அம்மா பேசுனது கரெக்டுன்னு தாங்க நான் நினைக்கிறேன். ஆமாங்க, லவ் பண்ண வேணாம், நீ பண்ண வேணாம், நான் பண்ணுவேன். ஒரு புருஷனை ஒருத்தி விரும்புறான்னு சொன்னால் யார் தான் தாங்க முடியும்? இதே இது ஒரு பொண்டாட்டியை வந்து இன்னொருத்தன் வந்து நான் உன் பொண்டாட்டியை விரும்புகிறேன், ஆனால் அவள் விரும்ப தேவையில்லைன்னு சொன்னால் ரவி பார்த்துட்டு சும்மா இருப்பாரா என்ன? அதை பார்க்குறாங்க. இப்போ மீனா என்ன பண்ணுறாங்க, சரி இப்போ என்ன மன்னிப்பு கேட்கணும் அவ்வளோதானே, கேட்க வைக்கிறோம், நீங்கள் தயவு செஞ்சு வீட்டுக்கு வாங்க, வெளியில் வாங்க, ரவியும் அவங்க இனிமேல் ஹோட்டலுக்கு போக மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவாதம் கொடுத்துட்டு ஸ்ருதியை கூட்டிட்டு வெளில வராங்க. வெளில வந்த கையோட சரி வாடா வீட்டுக்கு போவோம் அப்படின்னு ரவியை கூப்பிடுறாங்க. ஸ்ருதி அப்படிங்கல வாடா அப்படிங்கல அவங்க அப்பா அம்மாவும் ஸ்ருதி அப்படின்னு வராங்க. ஒன்றும் இல்லச்சா, நான் கிளம்புறேன் அம்மா, நான் வரேன் வாங்க மீனா அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு மின்னல் மாதிரி வந்துட்டு மின்னல் மாதிரி போகுது ஸ்ருதி. வெளியில போயிட்டு வண்டியில ஏறும்போது ரவியை பார்க்குறாங்க மீனா. இங்கே பாருங்க ரவி, இனிமேல் நீ அவள் ஹோட்டலுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறாங்க. சரிங்க நீ எப்படி கோவம் குறைஞ்சிருச்சா ஸ்ருதிக்கு? குறைய வச்சாச்சு, உன் மேலே உங்கள் மேலே கோவம் இல்லை ரவி, நீங்கள் புரிஞ்சுக்கங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரியும் அவள் அப்படி பண்ணிட்டா நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறாரு. இப்போ நீங்கள் ஸ்ருதி ஹோட்டலுக்கு போங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் ஸ்ருதி பார்க்குறாங்களா, வாங்க வண்டியில் ஏறுங்க அப்படின்னு மீனா கூப்பிட்றாங்களா. எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, மனசே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. சரி கவலைப்படாதீங்க, நம்ம கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு போவோம், மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்க நேரத்தில் கோயிலுக்கு போனால் கொஞ்சம் சாந்த அடையும் அப்படிங்கிறாங்களா. ஸ்ருதி பார்க்குறாங்க, எனக்கு இதுலலாம் நம்பிக்கை இருக்குது, இல்லைன்னா சொல்லக்கூடாது ஸ்ருதி, நான் கூப்பிடல வாங்க அப்படின்ட்டு மீனா கூப்பிட்டோன்னே அப்படியே ஆட்டுக்குட்டி மாதிரி பின்னாடியே போகிறாங்க. போகிற வழியில் வண்டியில் வந்துட்டு இருக்காங்க. நம்ம சீதா பார்த்தோன்னே சீதா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அக்கா அப்படிங்கல, என்ன இன்னைக்கு நீ ஹாஸ்பிட்டல் போகலையா அப்படிங்கிறாங்க. இல்லைக்கா ஆஸ்பத்திரி போகல, இன்னைக்கு நான் அம்மா பார்க்கணும்னு நான் கோயிலுக்கு போயிட்டு இருக்கேன். ஏன் என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, இல்லைக்கா எனக்கு ப்ரொமோஷன் கிடச்சிருக்கு, எனக்கு சந்தோஷமா இருக்குது, அம்மா நேற்று தான் சொன்னுச்சு உனக்கு கண்டிப்பாக வேலை பார்க்குற உன்னோட திறமைக்கு பதவி உயர்வு கிடைக்கும்டி அந்த ஆத்தாவோட அருளால் அப்படின்னு சொன்னாங்க, அது நடந்துருச்சுக்கா இன்னைக்கே, அதான் அந்த ஆத்தாவுக்கு போய் நன்றி சொல்லிட்டு நம்ம அம்மாவை பார்க்கலான்னு போகிறேன் அப்படின்னு சொல்ல, பாத்தியா ஸ்ருதி சீதா சொல்றது பாத்தியா அப்படிங்கல, சரிங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அதே கோயிலுக்கு போகிறாங்க. இங்கே மனோஜ் விஜயா என்ன பண்ணுறாங்க, பொட்டி பாம்பா அந்த பத்திரத்தை போய் பணத்தை கொடுத்து திருப்பிட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்குள்ள கொண்டாந்து பத்திரத்தை வைக்கிறாங்க. நல்ல வேலைங்க பேங்க்குக்கு போகிறது வரைக்கெல்லாம் காமிக்கல. இப்போ அந்த பத்திரத்தை எடுத்துட்டு சரி நம்ம சிந்தாமணிட்ட போய் கொடுத்துருவோமா, அந்த ஃபைனான்ஸ்கிட்ட கொடுக்கணும்ல அப்படிங்கிறாங்க. ஃபைனான்ஸ்கிட்ட தான் கொடுக்கணும், கால் பண்ணு அப்படிங்கிறாங்க. கால் பண்ணுறாங்க. பத்திரம் வந்துருச்சா, கொண்டு வாங்க கொண்டு வாங்க அப்படிங்கிறாங்க. சொல்லிட்டு இங்கே ஃபோனை பண்ணுறாரு சிந்தாமணிக்கு. மேடம் அவங்க பத்திரத்தை திருப்பிட்டாங்களாம், கொண்டாந்து தரேங்கிறாங்க. என்ன நம்ம வீட்டுக்கு வர சொல்லிட்டா இல்லை எங்கள் வீட்டுக்கு வர சொல்லட்டுமா, எங்கள் ரூமுக்கு வர சொல்லட்டுமா அப்படி இப்படிங்கிறாங்க.
இந்த மாதிரி இடத்தெல்லாம் நம்ம நம்ம இடத்துல வச்சு வாங்கக்கூடாது, அப்புறம் பொது இடத்துல தான் எங்கேயாவது வச்சு வாங்கணும் அப்படிங்கிறாங்க சிந்தாமணி. ஏன்? அட நம்ம மாட்டிக்க கூடாதுப்பா, உனக்கு அதெல்லாம் புரியாது அப்படின்ட்டு. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம மீனா, ஸ்ருதி, சீதா அவங்க அம்மா போய் கோயிலில் பார்க்குறாங்க. போய் பார்த்துட்டு சாமி கும்பிட்றாங்க. சாமி கும்பிட்டுட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷம் ஸ்ருதிக்கு. இனிமே என் ரவி அந்த இடத்துக்கு போக மாட்டான்ல மீனா, கண்டிப்பாக போக மாட்டான், காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வைக்கிறது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரவி உங்கள் இதுக்கு வந்தாலே பத்தாதா ஸ்ருதி, போதும் மீனா, இருந்தாலும் எனக்கு மனசு ஆறல, சரி சரி விடு, கோயிலுக்கு வந்து சாந்தம் ஆகு அப்படிங்கிறாங்க. அப்புறம் சீதாவுக்காக வேண்டிக்கிறாங்க, என் தங்கச்சி நல்லபடியாக முன்னுக்கு வரணும் மேலும் மேலும் அப்படின்னு வேண்டுறாங்களா. அதை நல்லா காதால கேட்குறாங்க சீதா. ஏக்கா உனக்குன்னு வேண்டவே மாட்டியா? கூட பிறந்த தங்கச்சிக்காக வேண்ட, கூட பிறக்காத அந்த தங்கச்சிக்காக வேண்ட. மீனா பார்க்குறாங்க, என்ன சீதா என்னை பற்றி இப்படி தெரிஞ்சு பேசலாமா? நம்ம சுற்றி இருக்கிறவங்கள நல்லா வேண்டிக்கிட்டு பார்த்துக்கிட்டாலே நம்மளை ஆண்டவன் பார்த்துப்பேன் நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், அப்பாவும் அதானடி சொல்லுவாங்க. ஆமாக்கா நீ எனக்கு சாமி மாதிரிக்கா அப்படின்னு கட்டிக்கிறாங்க. விடு விடு எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம மனோஜ் அங்கே வீட்டில் பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, அதுதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதையும் நம்ம வேண்டிக்குவோம் அப்படின்ட்டு அந்த பிரச்சனை சீக்கிரமாக தீரணும் ஆத்தா, நீ தான் ஆத்தா எங்கள் குடும்பத்தை கட்டி காக்கணும், எங்களுக்கு எந்த ஒரு கெடுதலும் வந்துடக்கூடாது, அப்படி ஏதாவது நாங்கள் எங்கள் வீட்டில் தெரிஞ்சோ தெரியாமல தப்பு பண்ணியிருந்தா நீ என்னை மன்னிச்சிடணும், எங்களை மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு அப்படி திரும்புகிறாங்க. பார்த்தா அந்த கும்பல் பூரா வருதுங்க சிரிச்சுக்கிட்டு. அப்படியே என்னது அத்தை வர்றாங்க, என்ன அந்த ஃபைனான்சியர் வர மனோஜ் வர்றாருன்னு சொல்லிட்டு நம்ம சீதா பார்க்குது. அக்கா அப்படின்னு சொல்லி என்ன அப்படிங்கிற, அங்கிட்டு போகாத இங்கே பாரு இங்கே வா. அவங்க மீனா என்ன பண்ணுறாங்க, அப்படியே சுற்றி வர்றதுக்கு அங்கிட்டு போக போகிறாங்க. வாக்கா இங்கே பாருக்கா அப்படிங்கிற, என்னடி இவங்க வராங்க, மனோஜ்லாம் ஏன் இங்கே இவரோட வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வாக்க வாக்க இங்கிட்டு வா அப்படின்னு ஒளிஞ்சுக்கிறாங்க ஸ்ருதி, சீதாவும் மீனாவும். இவங்க என்ன பண்ணுறாங்க, சாமியை போய் கும்பிட்றாங்க. கும்பிட்டுட்டு இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல உட்காடுறாங்க. உட்காந்துட்டு இந்த இடம் நல்ல இடமா இருக்குல்ல, பத்திரத்தை கொடுங்க சீக்கிரம் அப்படிங்கிறாங்க. அட கொடுக்குறேன் இருங்க, பரவாயில்ல சார், எங்கள் பத்திரம் வந்து உங்ககிட்ட பத்திரமா இருக்கட்டும், எல்லா கடனும் உங்ககிட்ட இருக்குது, ஆனால் வட்டியெல்லாம் கேட்க மாட்டீங்கல்ல, அதெல்லாம் கேட்க மாட்டேம்மா அப்படிங்கிறாங்க. இல்லை என் பையன் முத்து சொன்ன மாதிரி நீங்கள் பேச்சை மாற்றி மாற்றி நேரத்துக்கு ஒரு தடவை பேசுகிறீங்கல்ல, அதனால மறுபடியும் வட்டி தாங்கன்னு கேட்டா, அட இல்லைம்மா அது ஏதோ ஒரு டென்ஷனில் பேசிட்டேன், உங்கள் வீட்டில் பிரச்சனை நடந்துச்சுல அதில் நீங்கள் மாறிடக்கூடாது இல்லையா, அதுக்காகத்தான். ஓ அப்படியா, என்ன மனோஜ் சார் உங்கள் அப்பா கையெழுத்தை பக்காவாக போட்டு வாங்கிட்டீங்க போல இருக்கு. ஆமாம் எங்கள் அப்பா கையெழுத்துல அசால்ட்டாக போடுவேன், நான் அறிவாளி தெரியுமா அப்படிங்குது விஜயாவும். ஆமாம் என் புள்ள அவ்வளோ பெரிய அறிவாளி, உங்களுக்கெல்லாம் தெரியாது. அக்கா என்னக்கா இவங்க எப்படி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சீதா சொல்லுது. ஸ்ருதி பாக்குது, ஆமாம்ல அப்போ இவங்க பத்திரத்தை திருப்பிட்டு வந்தாங்களா, பணத்தை கொடுத்துட்டாங்களா அப்படின்ட்டு செம்ம காண்டாகிறாங்க. இப்போ என்னக்கா பண்றது? மீனா பாக்குறாங்க, நம்ம மாமாவுக்கு முத்துக்கு கால் பண்ணி சொல்லுவோம், அவங்க வந்து ஏதாவது பேசட்டும். உடனே பாக்குது சீதா பாக்குது, அக்கா என்னக்கா நீ லூசா அப்படின்னு சொல்ல, ஏ என்னடி இப்போத்தையும் பெருமையா பேசுனா இப்போ லூசுங்கிற. அக்கா நிறுத்துக்கா, அவங்க வந்து எப்போ வந்து இந்த பத்திரத்தை வாங்குறது பாருங்க, ஐயோ விஜய் ஆண்டி எடுக்கிறாங்க பாருங்க, பத்திரத்தை எடுக்கிறாங்க, பத்திரத்தை எடுத்து கொடுக்க போறாங்க, கொடுத்துட்டா ஒன்றும் பண்ண முடியாதே, அவங்க வாங்கிட்டு போயிடுவாங்களே. ஆமாம்ல அப்படியே பத்திரத்தை அப்படியே எடுத்து கொடுக்குறாங்க ஃபைனான்சியர்கிட்ட, கொடுத்துட்டாங்க கொடுத்துட்டாங்க அப்படின்னு இது மூணு பறக்குதுங்க. ஸ்ருதி என்ன பண்ணுது, இப்போ என்ன பண்ணலாம், முத்து வர சொல்லுவோமா? என்ன ஸ்ருதி நீங்கள் தான் ஒரு போல்ட்டாக இருப்பீங்கன்னு பார்த்தா என்ன பண்ணணும் சீதா, போய் பாஞ்சு பறிக்க வேணாமா? பாஞ்சு பறிக்கிறதா? அவங்க பாருங்க பின்னாடி ரெண்டு ஆள் அடியாளோடல வந்திருக்காங்க இதுக்கெல்லாம் நீங்க பயப்படுறீங்களா? இல்ல பயப்படலை. ஐயோ என்ன ஸ்ருதி, இப்ப நான் உடனே பாஞ்சிருவேன், ஆனா இந்த குடும்பத்துக்கு உனக்கு என்ன சம்மந்தம்னு அத்தை கேட்டுருவாங்களே அப்படிங்கிறாங்க. பத்திரத்தை வாங்கி பாக்குறாங்க இந்த பக்கத்து. ஆஹா ஆஹா, இந்த வீடு முழுக்க எங்களுக்கு வரப்போதேன்னு மனசுல அந்த ஃபைனான்சியர் நினைக்கிறான். இப்படி இருக்கையில மீனா டக்குன்னு முத்துவுக்கும் அண்ணாமலைக்கும் கால் பண்ணி சொல்லிடுறாங்க. என்னம்மா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு இந்த வந்துடுறான், நம்ம கோயிலு தான் வாங்க அப்படின்றாங்க. இவங்களும் அலறி அடிச்சு வந்துட்டு இருக்காங்க. அதுக்குள்ள இவங்க பத்திரத்தை பார்த்துட்டு சூப்பர் விஜயா, சூப்பர் மேடம் அப்படிங்கிறாங்க. மனோஜ் பார்க்குறாரு, இங்க பாருங்க எதுவும் பண்ணிடாதீங்க, நாங்கள் பணத்தை கொடுத்தே திருப்பிக்கிறோம். சரிப்பா, நீ பணத்தை கொடுத்து எப்போ வேணாலும் திருப்பிக்கோ, இனிமே இது என் வீடு அப்படிங்கிறாங்க. என்னது என் வீடு மாதிரி இந்த பத்திரத்தை நான் பத்திரமா பார்த்துக்கிறேன்னு சொல்ல வந்தேன் அப்படிங்கல பட்டார்னு என்ன பண்றாங்க, சீதாவால் ஒன்றும் பண்ண முடியல. வேகமாக போயிட்டு படக்குன்னு அந்த பத்திரத்தை பறிச்சிடுறாங்க. ஏய் நீ யாருடி, நீ எதுக்குடி இந்த பத்திரத்தை பறிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்துறாங்க விஜயாவும் மனோஜும். ஃபைனான்சியர் படக்குன்னு கொடுத்தானு கிழிஞ்சிடக்கூடாதுன்னு கையை விட்டுறாரு. டக்குன்னு வாங்கிட்டு இங்கிட்டு ஒடியாராங்க. இங்கிட்டு ஸ்ருதியும் மீனாவும் வந்துடுறாங்க. கொண்டாந்து மீனா கிட்ட கொடுக்குறாங்க. ஸ்ருதி பாக்குது, பரவாயில்ல சீதா, நான் பண்ண வேண்டியதை நீங்க பண்ணிட்டீங்க. விஜயா மனோஜ் எல்லாரும் ஓடி வராங்க. ஏய் பத்திரத்தை குடுறி, ஏன் வீட்டு பத்திரத்தை நீ எதுக்கடி வாங்குற அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே ஸ்ருதி பாக்குது, சரி ஆண்டி இது நான் அந்த வீட்டுக்காரி தானே, குடுமா சீதா அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பத்திரத்தை வாங்கிறாங்க. இப்போ இது நம்ம வீட்டு பத்திரம் என்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்ல, இங்க பாரு ஸ்ருதி பத்திரத்தை கூடு, இதெல்லாம் உங்களுக்கு புரியாது, என் பிரச்சனையை தலையிடாதீங்க அப்படின்னு மனோஜ் கத்துறாங்க. நீங்க சும்மா இருங்க அப்படிங்கிறாங்க. அந்த ரெண்டு ஆள் என்ன பண்றாங்க, அந்த ஃபைனான்சியர் அப்படின்னு சொன்னோன்னே ரெண்டு பேரும் இங்க கொடுங்க கொடுங்க பத்திரத்தை கொடுக்குறீங்களா இல்லை உங்களை குண்டு கட்ட தூக்கட்டுமா அப்படிங்கிறாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க, ரெண்டு பேர் தான் அடியாளு, ஆனா இங்க இருக்கிறவங்க எல்லா பக்தர்களும் எங்க ஆளுங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு மீனா சொல்ல, அப்படியே பாஸ் அப்படின்னு சொல்ல, நீங்க பறிங்க, அதுக்கப்புறம் அதை பார்த்துக்கலாம், பத்திரம் நம்ம கைக்கு வரணும் அப்படிங்கிறாங்க. அப்ப கரெக்டா பறிக்க போறாங்க. முத்து அண்ணாமலை எல்லாம் வந்துடுறாங்க. குக்கு பச்சலாம் போலீஸோட வந்துடுறாங்க. போலீஸை பார்த்தோன்னே ஃபைனான்சியர் பயப்பட ஆரம்பிக்கிறாரு. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு பம்முறாங்க. அதுக்குள்ள அண்ணாமலை பார்க்குறாரு. பார்த்துட்டு விஜயாவை செம்ம கோவ கணத்தோட பார்க்குறாங்க. அப்படியே சிவாஜி கணேசன் திருவிளையாடல தன் பொண்டாட்டியை பாப்பாரு பார்த்தீங்களா, பார்வையில எரிக்கிறாங்க. என்னங்க இல்லைங்க அது வந்துங்க அப்படிங்கிற பலார் பலான்னு ஒரு அறை கொடுக்குறாரு விஜயாவுக்கு. அடுத்து மனோஜுக்கும் கொடுக்குறாங்க. அப்பா அது இல்லைப்பா அப்படிங்கிறாங்க. என்ன காரியம் பண்ணிக்கிங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு தூ அப்படின்னு துப்புறாரு. நீங்களா ஒரு பொண்டாட்டியா, புருஷனுக்கு தெரியாம இப்படி ஒரு காரியம் பண்றியா? இல்லைங்க எல்லாம் நம்ம நல்லதுக்கு தான். நல்லதுக்கு தான். அப்போ உனக்கு அந்த ரோஹிணிக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? அவளும் அவள் நல்லதுக்கு தான் பண்ணா. என்னங்க அவளோட என்ன சேர்க்குறீங்க? என்ன அவளோட, அவளும் முன்னாடி வாழ்க்கையே கொஞ்சம் மறைச்சா அவ்வளோ தானே, மற்றபடி அவளும் அவன் நல்லா இருக்குன்னு தானே பண்ணியிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நீ அப்போ என்ன வித்தியாசம், நீ இந்த வீட்டை விட்டு போயிரு, உனக்கு நான் டைவர்ஸ் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி கத்துறாரு. என்னங்க அப்படிலாம் சொல்லிடாதீங்க, நீங்க இல்லாமல் என்னால் வாழ முடியாதுங்க அப்படின்னு விஜயா சொல்றாங்க. அடுத்து பார்க்குறாங்க, இங்கே பாருங்க சார், நாங்கள் பணம் வாங்கியிருக்காங்க, அதுக்காக பத்திரத்தை கொடுக்க வந்திருக்காங்க, நீங்கள் எதுக்கு எங்களை கைது பண்ணுறீங்க? ஓ பணம் கொடுத்தா இப்படி பத்திரத்தை வந்து வாங்கிக்குவீங்களா அப்படிங்கல. இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனா சொல்கிறாங்க. நடந்த விவரத்தெல்லாம் சொல்கிறாங்க. கடை வாங்கியிருக்கோம் தான், அதுக்கான கையெழுத்தெல்லாம் போட்டிருக்கோம், ஆனால் அவங்க எக்ஸ்ட்ரா வந்து இந்த பத்திரத்தை வாங்க பார்க்குறாங்க, ஆட்டையை போட பார்க்குறாங்க அப்படிங்கிறாங்க. எல்லாம் எங்களுக்கு தெரியும் சார், இவங்க இங்கே பாருங்க பேப்பரில் அப்படின்னு சொல்லிட்டு பேப்பரை காமிக்கிறாங்க அந்த போலீஸ்காரவங்க. இவங்க இந்த மாதிரி தான் காசை கொடுத்து இந்த மாதிரி வீட்டை எழுதி வாங்குறது இவங்களோட பொழப்பு அப்படின்னு சொல்லிடுறாங்களா.
அட பாவிங்களா, ஏமாத்த பார்த்துட்டீங்களாடா எங்கள் வீட்டை அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவுமே நினைக்குது. தெரியாமல் ஏமாற தெரிஞ்சிட்டோமோ அப்படின்ட்டு என்ன பார்க்குற, போதுமா, இந்நேரம் நம்ம வீடு இல்லாமல் தெருவில் நின்றுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை தாங்க வெளுத்து ஓட்டுறாங்க. அதுக்கப்புறம் சரிங்க சார், எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம், கம்ப்ளைண்ட் கொடுங்க, இவங்களுக்கு நான் எப்படா மாட்டு வாங்கிட்டு இருந்தேன், மாட்டிட்டாங்க மறுபடியும் அப்படின்னு போலீஸ் கொத்தா அள்ளுது. அடுத்து பார்த்தா அப்படியே ஒன்றும் பண்ண முடியல. மனோஜ் நிற்கிறாரு, ஐயோ போச்சே அப்படின்ட்டு. என்ன பார்க்குறீங்க, நல்லது நடந்துச்சுன்னு நினச்சிக்கோங்க அப்படின்னு போலீஸ் அள்ளிட்டு போகிறாங்க. ஏன்டா பாவி இப்பெல்லாம் ஏமாத்தி வேடா, அப்போ இந்த பத்திரத்தை வாங்கிட்டு நீ ஏமாத்ததான் பாத்தியான்னு விஜயா சொல்கிறாங்களா. இங்கே பாருங்கம்மா, உங்களுக்கு நான் பணம் கொடுத்துருக்கேன், அந்த 16 லட்சத்தை தாங்க அப்படின்னு சொல்லல. முத்து வேகமாக சுதாரிச்சுட்டு எப்போ கொடுத்த, என்னன்னு கொடுத்த, எது கொடுத்த, அதெல்லாம் முடியாது, ஏற்கனவே மனோஜ் கொடுத்துருக்க பாரு அந்த கடன் தான், நீ ஏமாத்த நினைச்சில அதுக்கான தண்டனை தான், போடா அப்படிங்கிறாங்க. விஜயா மனோஜ் அம்மா அப்போ 16 லட்சம் லாபமா, பத்திரம் நமக்கு வந்துருச்சா அப்படின்னு முறைக்கிறாங்க விஜயா. பேசாம இருடா, இதை இப்பதான் சொல்லணுமா, இதுக்கு ஏதாவது கவுண்டர் கொடுப்பாங்கடா அப்படிங்கிறாங்க. அடுத்து அண்ணாமலை முறைக்கிறாரு, ஏங்க என்னை மன்னிச்சிருங்க. என்னடி மன்னிச்சிருங்க, எவ்வளோ சொன்னா மீனா கேட்டியா, இது வேணா, அவங்க வழியக்க கொடுக்குறாங்க, ஏதாவது ஆபத்து இருக்கும்னு கேட்டியாடி அப்படிங்கிற அப்படியே பார்க்குறாங்க. மன்னிப்பு கேளு, என்கிட்ட கேட்காத மீனாட்ட கேளு அப்படிங்கிறாங்க. அப்படியே முறைச்சிட்டு மன்னிச்சிரு மீனா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சீதா பார்க்குறாங்க. சீதா நீ எவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்கமா அப்படிங்கிறாங்க. விடுங்க அங்கிள், இதில் என்ன இருக்குது, அக்கா குடும்பம் நம்ம குடும்பம் தானே அப்படிங்கிறாங்க. ஏதோ ஆண்ட புண்ணியத்தில் ஸ்ருதிக்கு கோயிலுக்கு கூட்டிரும் நான் நினச்சேன், நீ வந்திருக்க, நம்ம வாட்டுக்கு சாமி கும்பிட்டு வேற பக்கம் போயிருப்போம். சீதா நீ மட்டும் இந்த பாஞ்சு பாஞ்சு இந்த பத்திரத்தை வாங்கலாம் கொண்டு போயிருப்பாங்க அப்படின்னு எல்லாரும் சீதாவுக்கு நன்றி சொல்றாங்க. முத்துவுமே ரொம்ப தேங்க்ஸ்மா சீதா, விடுங்க மாமா அப்படிங்கிறாங்க. அடுத்து எல்லாரும் சொல்லி வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்புறமா விஜயா என்ன பண்ணுது, செம்ம காண்டாகுது. அப்படியே நேரா விஜயா உடனே டக்குன்னு படியே கொதிச்சு போயிட்டு சிந்தாமணி கால் பண்ணி நீ சீக்கிரம் பார்வதி வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு அவன் ஃபைனான்ஸ்காரனுக்கு சொல்ல, அவன் என்ன பண்ணுறேன் ஃபோன்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஜெயிலுக்கு போயிடுறாங்களா ஸ்டேஷனுக்கு. என்ன நடந்துச்சு ஒன்றும் புரியலையே, ஏதாவது தெரிஞ்சு போச்சோ, எதா இருந்தாலும் உசாராகடி சிந்தாமணி அப்படின்னு பார்வதி வீட்டுக்கு போக பார்வதி வீட்டில் வச்சுட்டு பயங்கரமாக கத்துறாங்க. என்ன நடந்துச்சு மாஸ்டர் சொல்லுங்க, அப்பதான் அதுக்கு தகுந்த மாதிரி நான் பேச முடியும் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு கேட்க, இந்த மாதிரி இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு உன் ஆளு ஏமாத்த பார்த்திருக்கேன் தெரியுமா, அது உனக்கு தெரியுமா தெரியாதா? ஐயோ அப்படியா பண்ணா, நான் நிறையா அவன்கிட்ட காசு வாங்கியிருக்கேனே, என்னை ஏமாத்தினது இல்லையே, உங்களை ஏமாத்திட்டானா? என்ன மாஸ்டர் நீங்கள் என்னை கூட்டு போயிருக்கலாம்ல, நான் இருந்தேன் அவன் என்னை ஏமாத்திருப்பானா? படுவாய் படுவாய், அவனை உள்ளுக்கு போட்டது வரைக்கும் சந்தோஷம், உங்களோட பத்திரம் எதுவும் போயிடலையே மாஸ்டர். அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் என் மருமக தங்கச்சி வந்து பாஞ்ச பறிச்சுட்டாளுகள்ல அப்படின்னு சொல்லி பாவிங்க பாவிங்க அப்படின்னு மனசுக்குள்ள சிந்தாமணி நினச்சிக்கிறது. சரி மாஸ்டர், உங்கள் நல்ல மனசுக்கு பத்திரம் உங்ககிட்டே பத்திரமா இருக்குல்ல. என்ன சிந்தாமணி நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், இந்த மாதிரி ஃப்ராடை ஏன் இப்படி எனக்கு அறிமுகப்படுத்தினா, நேரம் என் வீட்டுக்காரன் என்னை தொலைச்சிருப்பாங்க, பத்திரம் வீட்டுக்கு வந்துமே இப்படி எங்களை போட்டு படுத்தி எடுத்துட்டாங்க தெரியுமா, இங்கே பாரு அடியை, என் புருஷன் என்னை எம்புட்டு அடி, என்னை இப்படிலாம் அடிச்சதே இல்லை, எம்புட்டோ தப்பு பண்ணியிருக்கேன், என்னை என் பிள்ளையும் வெளியூர் ஓட்டிட்டாரு தெரியுமா. சரிங்க மாஸ்டர், மன்னிச்சுக்கோங்க மாஸ்டர், இப்போ ஒன்றும் கெட்டு போகல, உங்களுக்கு அந்த ஃபைனான்சியர்கிட்ட எவ்வளோ காசு கொடுக்கணுமோ அதெல்லாம் நான் கொடுத்துட்றேன் மாஸ்டர், நான் இருக்கேன் மாஸ்டர். அப்படியா சிந்தாமணி சொல்கிறேன்? ஆமாம், கொஞ்ச நாள் பொறுங்க, உங்களுக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்வதி பார்க்குது, என்னமோ நாடகம் ஆடுறா அப்படின்னுட்டு அப்புறம் சிந்தாமணி கிளம்பி போயிருதா. போனதுக்கப்புறம் விஜயா, நீ இந்த சிந்தாமணியை நம்பாத, என்ன பார்வதி நீ பேசுகிற அப்படிங்கிற, இங்கே பாரு, உனக்கு நான் நல்லதாக நினைப்பேன்னு உனக்கு நல்லா தெரியும். வீட்டில் போய் கண்ணை மூடி யோசிச்சு பாரு, இந்த சிந்தாமணி தான் எல்லாம் காய் நகர்த்துறான்னு எனக்கு தோணுது. அந்த ஃபைனான்சியர் வந்து திடீர்னு உனக்கு பணம் கொடுக்குறான், இந்த சிந்தாமணி தெரியும் தானே சொல்லி கொடுத்தான் அப்படிங்கிற நீ தெரிஞ்சுக்க வேணாமா அப்படின்னு பார்வதி அப்படியே அட்வைஸ் மேலே பொழியிறாங்க. அட்வைஸ் பண்ணாதான் யாருக்கும் பிடிக்காதேங்க. இல்லை அவள் இன்னும் பணம் தரேன் இருக்கா, விஜயா நீ இன்னும் பணத்தாசை விடவே மாட்டில, பட்டும் புத்தி வலினா நான் என்ன சொல்றது அப்படின்றாங்க பார்வதி. நீ போ அப்படின்ட்டு இங்கே விஜயா மறுபடியும் படுகுழிக்குள்ளதாங்க விழுக போகுது. என்ன பண்ணுறேன், இப்படியும் போகலாம் தானே, பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.